ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த காலை வேளையிலே உங்களை முகமுகமாய் சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்கின்றீர்கள், காண்கின்றீர்கள். உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களை, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை. சத்துருவானவன் வெள்ளம் போல் வரும் பொழுது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆம், எனக்கு அருமையானவர், கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்குள்ளாய் இருக்கிறார். போராட்டத்தோடு காணப்படுகின்றீர்களோ, கண்ணீரோடு கடந்து வருகிறீர்களோ, ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், உனக்கு விரோதமாய் சத்துரு வெள்ளம் போல வரலாம், சுனாமி அலையை போல வெள்ளம் போல வரலாம். ஆனால் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்ற ஒரு தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள், எனக்குள், நமக்குள் இருக்கிறார். ஆமேன். இயேசு கிறிஸ்துவோடு கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபோது அவர் வனாந்திரத்துக்கு கொண்டு போனார். பிசாசினால் சோதிக்கப்படும்படியாய் ஜெயித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் பழைய ஏற்பாட்டின் புத்தகத்தில் சாம்சன் என்ற சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின போது அவன் சிங்கத்தை ஒரு ஆட்டை கிழிப்பது போல தாடையை கிழித்தார். ஆம், தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும் பொழுது பலத்த காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் நடத்துவார். அந்த ஆவியானவர் நமக்குள் இருப்பார் என்று சொன்னார். பிசாசு வர்றது தெரியும். வரும்போது சைலண்டாக வருவான். எப்படி வருவான்னா சைலண்டாக வந்து போகும்போது ஆரவாரம் பண்ணி போவான். ஆனால் ஆவியானவர் உங்களுக்கு வரும்பொழுது தீர்க்க தரிசன வல்லமையோடு, அந்நிய பாஷையோடு, அடையாளங்களோடு, அற்புதங்களோடு உள்ளே வருவார். ஹல்லேலூயா. அந்த ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு போராட்டங்கள் பிரச்சனை வந்தாலும் ஜெயிக்க பலன் கொடுப்பார், கொடியேற்றுவார். ஆமேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உன்னை குற்றப்படுத்தினாவே நீயே குற்றப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொன்னார். அருள்நாதர் இயேசு நமக்கு நல்ல வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆ, உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள். வர்ற வழி ஒண்ணுதான், போற வழி பல வழியா இருக்கும், ஏழு வழியா இருக்கும். ஆம், இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மேல் விழுமோ அவன் நசுங்கி போவான் என்று சொன்னாரே. அந்த ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும் பொழுது உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே. அந்த ஜெயித்த ஆண்டவர் தான் வாக்கு பண்ணின ஆவியானவரை தந்திருக்கிறார். அந்த ஆவியான பலத்தோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள்.
ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே ஆண்டவருக்கு முன்னதாய் நின்று அமர்ந்து ஜெபித்து பாருங்கள். ஆவியானவர் உங்களை அந்தந்த நாளிலே நடத்த வேண்டும். ஆம், ஆவியிலே நிரம்பி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாய் இருந்து சொல்லுவார், பின்னாக இருந்து முன்னாக வழி காட்டுகிறவர். ஹல்லேலூயா. அந்த ஆவியானவர் சமூகத்தில், அந்த ஆண்டவருடைய பாதத்தில் இருப்பேன்னு சொன்னால், அந்த ஆவியானவரே உங்களுக்கு விரோதமாய் சத்துருவை அடையாளம் காட்டும்படியாய், சத்துருவை அழிக்க பலன் கொடுக்கும்படியாய் கர்த்தரே இதை நடத்துவார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தாவீதை தாவீதை தன் சொந்த மாமன் விரட்டினார், சவுல் சொந்த மகன் விரட்டினார், சத்துருக்கள் விரட்டினார்கள். ஆனாலும் அவன் ஆவியில் பலன் கொண்டு ஜெபிக்கிறார். அவன் ஆவியின் பலன் கொண்டு ஜெபிக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பன் என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அபிஷேகத்தால் நிரம்பி இருக்கிறேன் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் தாவீதுக்கு தெரியும், நம்மை வெறுமையாய் அழைக்கவில்லை. சாமுவேல் தீர்க்கதரிசி சாமுவேல் தீர்க்கதரிசி அழைக்கும் போதே அவன் சிரசிலே கொம்பு தைலத்தை ஊற்றி அபிஷேகம் பண்ணி பரிசுத்தம் அபிஷேகத்தை கொடுத்து அழைத்தார். ஆகவே தான் பரிசுத்தர் சமூகத்தை தேடி ஓடி நாடி ஜெபிக்கிறார். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு ஜெபியுங்கள். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா உபத்திரங்களும் எல்லா சத்ருவின் போராட்டங்களையும் கர்த்தர் மாற்றி ஆவியானவர் கொடியேற்றுவதை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் படுகிற வேதனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளாய், உங்கள் இடத்திற்கு, உங்கள் இருப்பிடத்திற்குள்ளாய் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனத்தின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவீராக. அன்று பேதுரு பிரசங்கித்த போது கர்த்தருடைய ஆவியான ஜனத்தின் மேல் இறங்கின அதே ஆவியானவர் தகப்பனே, பெந்தகோஸ்தே நாளிலே கூடியிருந்த ஜனங்கள் மத்தியிலே நூத்தி இருபது பேர் மத்தியிலே இறங்கி வந்து ஒவ்வொருவரை நிரப்பினவர் உம்முடைய ஜனங்களையும் நிரப்பி சத்துருக்களை அழிப்பீராக. தகப்பனே, உம்முடைய ஜனங்கள் கண்களுக்கு மத்தியில ஆண்டவரே இவர்களுக்காய் நீர் வெற்றி கொடி ஏற்றுவீராக. ஆ தகப்பனை, குதிரை இத்தனை நாளுக்கு பழக்க வைக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி என் கர்த்தருடைய நாமத்தில் கொடியேற்றுவார்களாக, அற்புதங்களை காண்பார்களாக, அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.